நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவன தலைவர் சீமான் அவர்கள் வந்து எங்களுடைய கழக தலைவராக இருந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி இழிவாகவும் அவதூறாகவும் பேசியதை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது கழக தலைவரை பற்றி நம் தமிழ் மக்கள் அறிவர் அவர் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தமிழ் மக்களின் நலனுக்காக தமிழ் மொழி மொழி வளர்ச்சிக்காக தமிழ் மொழியை செம்மொழியாக்குவதே நம்முடைய கலைஞர் அவர்கள்தான் அத்துணை திட்டங்கள் நிறைவேற்றி தந்தவர் பிச்சைக்கார மருவாளர் இருந்தாலும் சரி திருநங்கைகளாக இருந்தாலும் சரி மாட்டுத்திறனாக இருந்தாலும் சரி பாட்டாளியா இருந்தாலும் தொழிலாளியா இருந்தாலும் மகளிரா இருந்தாலும் சரி அத்தனை பேர் வாழ்க்கையிலும் அவர்கள் உரிமையை நிலைநாட்டியவர் ஏற்றங்காண செய்தவர் திட்டங்களை வடிவமைத்தவர் என்பதை நாம் எல்லாம் அறிவோம் இளைஞர்களுக்காக முதல் தலைமுறை பட்டதாரி திட்டம் கல்வி கடன் ரத்து நம்முடைய நுழைவுத் தேர்வு ரத்து என்றெல்லாம் அவருடைய படிப்பிற்காகவும் முதன் முதலில் கணினி கல்வி வளர்ச்சி இவ்வாறு கொண்டே போகலாம் அவ்வளவு தமிழ்நாட்டில் இந்த ஒரு ஏற்றம் வந்துள்ளது வளர்ச்சி வந்துள்ள அது காரணக்கர்த்தா கலைஞர் அவரை பற்றி இந்த மாதிரி இழிவாக பேசுவது வன்மையாக திமுக கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது அவருடைய ஒரு கட்சி தலைவர் என்பது அவருடைய ஆதரவாளர்களோ இல்லை நிர்வாகிகளோ யாரையோ தவறாக பேசும்போது கண்டிக்கக்கூடியவர்களாக தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆனால் ஒருத்தர் அதை நம்முடைய கழக தலைவர் கலைஞர் முத்தமிழ கலைஞரை பற்றி பேசும்போது இவர் எதிரே உட்கார்ந்து சிரித்துக் கொண்டிருக்கிறார் அவர் ஒரு தலைவனுக்கு உரிய பண்பு இல்லாத ஒரு தலைவன் என்ற முறையில் அவர் ஒரு வழிநடத்த தெரியாத நிலையில் இருக்கிறார் என்பதை நான் கூற விரும்புகிறேன் அதே போல் பாத்தீங்கன்னா அவர் வந்து நமக்கு முன்னால் ஒன்று பேசுறாரு அப்புறம் அதை மாத்தி பேசுறாரு இதே தலைவருடைய மறைவன்று என்ன பேசினாரு எதிர்கால இளைய சமுத சமுதாயத்தினருக்கு கலைஞர் ஒரு படிப்பினைன்னு சொன்னார் இவர் ஓய்வர் இரவு பகல் பார்க்காத உழைத்த ஒரு உழைப்பாளின்னு சொன்னார் எழுபது வருஷம் ஒரு அரசியல் வாழ்க்கை தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த ஒரு ஆளுமை அடிக்கிட்டே போகலாம் அப்படி ஒரு கலைஞருடைய பற்றி கோராணு கோடி தொண்டர்கள் எங்களுடைய கட்சி தலைவர் தளபதியாருடைய கண் அசைவிற்காக தான் காத்திருக்கிறார்கள் பொறுமையாக இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறோம் முதலமைச்சராக இருக்கிறார்கள் அதனாலதான் பொறுமையாக இருக்கிறார்கள் அதை எண்ணிக்கொட்டு என்ன இவர் என்ன அரசியல் அவதூறுகளோ இல்ல அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு கூறும்போது நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனா ஒருத்தர் அருண்ன்ற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி துறைமுருகன்றவர் வந்து ஜாதி பேரை சொல்லி இழிவாக பேசுகிறார் என்று ஒரு புகார் கொடுத்ததுனாலதான் அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணது ஆனா ஒரு தலைவனாக இருக்கிறவர் என்ன சொல்றாருன்னா கருத்துரிமை பறிக்கப்படுதுன்றாரு அவர் பேசிய வார்த்தை அவர் அவர் இயக்கிய சீமானி இயக்கிய தம்பி படத்துல வந்து அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தினதுக்கு இதே சீமானவர்கள் அன்று எல்லாத்துக்கும் முன்னாலேயும் ஒரு குறிக்கிற சொல்லுன்னு தெரியாது நான் மன்னிப்பு கேட்குறேன் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி வருத்தம் தான் இனி இது மேல சொன்னார் ஆனா மீண்டும் அதே வார்த்தையை இவர் வாயினாலேயும் சொல்றாரு இது நம்முடைய பட்டியலின பட்டியலில் பதினஞ்சாவது ஜாதியாக அந்த சொல் இருப்பதை கூட இவருக்கு தெரியாதல்ல தெரியும் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகிறோன்றது நம்ம இதுல இருந்து தெரிய முடிகிறது அதே வார்த்தை கைது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு இது தலைவனுக்கு ஒரு அழகல்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும் ஜாதி ரீதியா மத ரீதியா பிரச்சனை உண்டாக்கக்கூடியவராக தான் அவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது என்பதை நான் கூற விரும்புகிறேன் ஏன்னா ஒரு முறை பேசியிருக்கிறாரு நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் நினைக்கிறோம் இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஆனா அவர்கள் வந்து தாத்தானுடைய பிள்ளைகளாகி நீண்டகாலம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு ஒரு அறிக்கையில எப்படி இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பழி சொல்லி பேசுகிறார் ஒரு ஈரோட இடைத்தேர்தல் என்ன பேசுனாருனா தூய்மை பணியாரெல்லாம் தெலுங்குல இருந்து வந்தவங்க அலி அவங்க வந்து நம்ம கேற கிடையாதுன்னு சொல்றாரு ஆனால் தமிழர் தமிழ் குடின்னு பேசுறவங்க எப்படி ஒரு ஜாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்துறான்றது இந்த மாதிரி ஜாதி பெயராலும் மதத்தின் பெயராலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகவே உரையாடி வருகிற பேச்சு பேசி வருகிற சீமானவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவருடைய சொற்கள் ஒண்ணும் பின்னாக இது ஒன்னைய எடுத்துக்கலாம் நம்ம இந்த வார்த்தையை சொல்லி பேசுனதா இருந்தாலும் சரி கலைஞரை பற்றி பேசுனதா இருந்தாலும் சரி நிறைய தருணங்களை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு ஒன்னு பேசுறாரு அடுத்த வருஷம் ஒன்னு பேசுறாரு அதனால அவருடைய மனநிலையை அவர் சோதிப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்த நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மாதிரி பேசுறதும் கைது பண்ணிடுவீங்களா இது கருத்துரிமை தான சவுக்கு சங்கரையும் கைது பண்ணீங்க வெலிக்ஸ் ஏன் கைது பண்ணீங்கன்றாங்க அதுல வந்து பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் தவறாக சித்தரித்து பேசுறாரு தவறான முறையில இணைத்து பேசுகிறார் அதற்கு பெண் காவலர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க புகார் கொடுத்ததுனால அந்த கைது நடந்திருக்கு அது வழக்கு நடக்குது நீதிமன்றத்துல வழக்கு நடக்கு நீதிமன்றம் பார்த்துட்டு இருக்கு அதை அப்ப இவர் நியாயப்படுத்தி பேசுறாரா இப்ப பெண் காவலர்களை தவறா சொன்ன இவர் ஏத்துக்கிறாரா ஆகவே அந்த நேரத்துக்கு என்னென்ன வாய்க்கு வந்தது பேசுவோன்ற மாதிரி இவர் பேசிட்டு இருக்கிறாரு தான் என்னுடைய கருத்து அது மட்டும் இல்லை நம்மளுடைய கருத்துரிமை பறிக்கப்படுதுன்னு உடனே பேசுறாரு கருத்துரிமைன்றது எவ்வளவோ அரசியல் வேறுபாடுகள் இருக்குது கட்சி வேறுபாடுகள் உண்டு கொள்கை வேறுபாடுகள் உண்டு ஆனா இது மாதிரி தனிப்பட்ட முறையில தவறான சொற்களை உபயோகப்படுத்தி பண்றது ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை சொல்றது வேணுமனே பிரச்சனை உண்டாகட்டும் சட்ட ஒழுங்கு போ பிரச்சனை உருவாக்கணும்ன்ற பேசுறது வந்து இது வந்து ஏற்கத்தக்கதல்ல நிச்சயமாக எங்களுடைய தலைவர் வந்து ஒரு பொறுப்பான முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் கட்சி தொண்டர்களை எல்லாம் கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இருக்கிறார்கள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா நம்ம அவருடைய தவறான தகவல்களை நிறைவேற்ற முடியாத செயல்களை நடைமுறைக்கு சாத்தியப்படாத செயல்களை எல்லாம் அடுக்குமொழியில பேசி தவறாக சமுதாயத்தையும் தவறாக வழி நடத்துகிறார் என்பது குற்றச்சாட்டாக வைக்க அவருக்கு பணம் அவருடைய கட்சிக்கு பணம் எல்லாம் எங்க இருந்து வாங்குறாருன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் இலங்கை தமிழர் பிரச்சனையை முன்னிறுத்தி உலக அளவில் பல்வேறு நிதி அவர் நன்கொடையாக அவருடைய கட்சிக்கு பெற்று வருகிறார் அதனால எப்படி இலங்கையில் நம்ம ராஜபக்சை எதிர்க்கிறோமோ அதுபோல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பாக நாம் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் அவதூறாக அவர் பேசி வருகிறார் என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதனால் நம்முடைய நாம் தமிழர் தலைவர் நிறுவன தலைவர் சீமான் கொஞ்சம் நாக்கை அடக்கி வாசிக்க வேண்டும் அரசியல் அறவேக்காடு தனமாக பேசக்கூடாது அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவராக தெரிகிறார் தமிழ் சமூகத்தை தவறான தகவல் மூலம் அவர் தவறாக வழிநடத்தி வருகிறார் என்பதை மட்டும் நான் கூறிக்கொண்டு பச்சிவந்தி போல இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு இன்னைக்கு இவர் ஆதரிச்சு பேசுறது நாளைக்கு மாத்தி பேசுறது எதிர்த்து பேசு அவர் தான் பேசியது என்னவென்றே அவர் தெரியாதபடி பேசி வருகிறார் என்பதை நான் கூறிக்கொண்டு இவர்கள் அரசியல் தலைவருக்கே தகுதியானவர் அல்ல அரசியல் பண்பாற்றவர் தரமில்லாத ஒரு அரசை நடத்தி வருகிறார் இவர் எங்களுடைய தலைவரை பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையே கிடையாது நிச்சயமாக தமிழ்நாடு உள்ளவரை முத்தமிழ கலைஞருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று கூறி முடிக்கிறேன் நன்றி சொல்லிட்ட எங்களுடைய தலைவர் பொறுப்பான ஒரு முதலமைச்சர் இல்லையா ஆளுங்கட்சி அதனால எங்களுடைய முதலமைச்சருடைய அந்த கண் அசைவிக்கேற்பதான் எங்களுடைய தோழர்கள் தொண்டர்கள் செயல்படுவார்கள் புகார் அளிக்கும் இப்ப வந்து அவர் ஒரு சமுதாயத்தை பத்தி பேசியிருக்கிறாருங்க புகார் அளித்தா நிச்சயமாக வழக்கு போடுவாங்க அது வந்து ரொட்டீனா காவல்துறை நடவடிக்கை எடுத்து தான் வருகிறது சொன்ன இல்லை அவர் மனநிலையை சோதிப்பது நல்லதுன்னு சொன்னேன் இல்லையா